அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா AC line fault detector இது எப்படி ஒர்க் பண்ணுது, நெக்ஸ்ட் இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் அப்டேட்ஸ் கிடைக்கும். வாங்க சப்ஜெக்ட்டுக்கு போகலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Amazonல போயிட்டு AC line fault detectorனு டைப் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ டுவெண்ட்டிலேருந்து டூ சிக்ஸ்டி த்ரீ rupees வரைக்கும் கிடைக்குது. இதனுடைய ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாகவே இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இந்த Detector பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. Amazon மூலயமாவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளிப்கார்ட் ஃப்ளிப்கார்ட் யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு AC line fault detectorனு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மோர் ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தேவையானதை செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நான் த்ரீ ஃபார்ட்டி எயிட் rupees இருக்கிற டிடெக்டரை நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த Detector பற்றிய டீட்டெயில்ஸு இங்கே கொடுத்துருப்பாங்க. ஃப்ளிப்கார்ட் மூலியமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச எலக்ட்ரிக்கல் ஸ்டோரில் இது கிடைச்சிச்சின்னா தயவு செய்து அதனுடைய அட்ரஸை இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். உங்களால் மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செய்து எனக்காக அந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணுங்கள். வாங்க இதை பற்றி பார்க்கலாம்.
ஓகே, இதை நான் Amazonல பர்ச்சேஸ் பண்ணேன். இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம், இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு Detector, நெக்ஸ்ட்டு இதனுடைய பில் இருக்குது. இதை நான் டூ சிக்ஸ்டி டூ ருபீஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணேன். இதுதான் AC line fault detector. இதை நம்ம ரிமூவ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுதான் AC line fault detector. இதில் மூணு இண்டிகேஷன் எல்இடி இருக்கும். ஃபஸ்ட்டு ரெட்டு, செகண்ட் வந்து எல்லோ, தேர்டு வந்து க்ரீன். இதில் சில கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். First condition all okay. இதில் வந்து பார்த்தீங்கன்னா red and next green L E D எரியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எர்த் ஃபால்ட், இதில் ரெட் எல்இடி மட்டும் எரியும், மற்றது எரியாது. நெக்ஸ்ட்டு நியூட்ரல் ஃபால்ட்டு, ரெண்டு எல்இடி எரியாது, க்ரீன் எல்இடி மட்டும் எரியும். நெக்ஸ்ட் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல் சேஞ்ச் பண்ணியிருந்தாக்கா ரெட்டு எல்லோ எரியும், க்ரீன் வந்து எரியாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ் கட் ஆயிருந்துச்சுன்னா எந்த எல்இடியுமே எரியாது. நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதனுடைய மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா M X double one double seven. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னாக்கா மூணு பின் இருக்கும், எர்த்து, பேஸ், நியூட்ரல். நம்ம ஈஸியாக இந்தியன் மாடல் சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம். யூகே மாடலில் இதை கனெக்ட் பண்ண முடியாது, அது ஒரு சின்ன ட்ராபேக் தான். So no problem. Okay, இப்போ இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த டிடெக்டரை செக் பண்ணுறதுக்காக சிம்பிளாக ஒரு சர்க்கியூட்டை கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மூணு பிரேக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு லைனை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சுவிட்ச் பாக்ஸில் சாக்கெட்டுடைய லெஃப்ட் சைடில் நியூட்ரல் கனெக்ட் பண்ணணும், ரைட் சைடில் பேஸ் கனெக்ட் பண்ணணும், டாப்பில் வந்து எர்த் கனெக்ட் பண்ணணும். தான் ப்ரொசீஜர். நெக்ஸ்ட்டு இந்த AC line fault டிடெக்டரை எடுத்துக்கோங்க, இந்த சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூணு பிரேக்கரையுமே ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். இதில் கொடுத்துருக்கிற கண்டிஷன் படி கரெக்டாக ஒர்க் பண்ணுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். இப்போது ரெட் இண்டிகேஷன் எரியுது, க்ரீன் இண்டிகேஷன் எரியுது. ஃபஸ்ட்டு கண்டிஷன் படி ஆல் ஓகே. இப்போது எல்லாமே கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கு, எல்லாமே கரெக்டாக ஒர்க் பண்ணுது. நெக்ஸ்ட் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எர்த்து ஃபால்ட்டு. இப்போது ரெட் இண்டிகேஷன் மட்டும் எரியும். ஸோ எர்த்தை மட்டும் இப்போது கட் பண்ணுறோம். இப்போது எர்த்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் இண்டிகேஷன் மட்டும் எரியுது. இப்போது செகண்ட் கண்டிஷனும் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா third condition neutral fault. Neutral ஃபால்ட்டுன்னும் போது பார்த்தீங்கன்னா க்ரீன் இண்டிகேஷன் மட்டும் எரியும், மற்றது எரியாது. எர்த்தை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது நியூட்ரல் மட்டும் கட் பண்ணுங்கள். ஓகே, இப்போது தேர்டு கண்டிஷன் படி க்ரீன் இண்டிகேஷன் மட்டும் எரியுது. இப்போ நம்ம ஈஸியாக நியூட்ரல் ஃபால்ட்டாக இருக்குன்றத ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் நியூட்ரல் மாறி இருந்துச்சுனாக்கா ரெட்டு எல்லோ எரியும், க்ரீன் வந்து எரியாது. ஸோ நம்ம அடுத்ததாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கண்டிஷன் வந்து பேஸ் கட்டாக இருந்துச்சுன்னா எந்த எல்இடியுமே எரியாது. ஸோ இதை நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ பேஸை மட்டும் இப்போ கட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த எல்இடியுமே எரியலை. இப்போது லாஸ்ட் கண்டிஷன் கரெக்டாக ஒர்க் பண்ணுது. ஓகே, இப்போ நம்ம ஃபோர்த் கண்டிஷன் வந்து பேஸ் நியூட்ரல் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். இந்த பேஸு நியூட்ரல் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம பேஸ் நியூட்ரல் வந்து மாற்றி கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மூணு பிரேக்கரையும் ஆன் பண்ணிக்குவாங்க. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்த்து கண்டிஷன் படி ரெட் இண்டிகேஷன் எல்லோ இண்டிகேஷன் வந்து எரியணும். ஸோ அதே மாதிரி கரெக்டாக எரியுது. இந்த Detector வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற கண்டிஷன் படி கரெக்டாக ஒர்க் பண்ணுது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் கனெக்ட் பண்ணி எப்படி இது ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது வீட்டில் யூஸ் பண்ணுற சுவிட்ச் பாக்ஸ். இந்த ப்ளக்கை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த சாக்கெட்டில் பேஸ் நியூட்ரல் எர்த் கரெக்டாக கனெக்ட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு இந்த AC line fault டிடெக்டரை யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த சாக்கெட்டில் இந்த டிடெக்டரை இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் சுவிட்ச் இருக்கும், அதை ஆன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் இண்டிகேஷன் எரியுது, க்ரீன் இண்டிகேஷன் எரியுது. இதில் இருக்கிற கண்டிஷன் படி all okay, phase neutral earth எல்லாமே கரெக்டாக கனெக்ட் ஆகியிருந்தால் இந்த ரெட் இண்டிகேஷன் க்ரீன் இண்டிகேஷன் வந்து எரியும். ஸோ இது மாதிரி நீங்கள் வீட்டில், கம்பெனியில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த இந்தியன் மாடல் சாக்கெட் இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் இது மாதிரி கனெக்ட் பண்ணி ஈஸியாக நீங்கள் செக் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம். Thanks for வாட்சிங்.